ஒரு ஆர்ப்பாட்டமாக தொடங்கி ஒரு பொதுக்கூட்டமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த புதுவை மாநில நாம் தமிழ் கட்சி தம்பிமார்களுக்கும் தங்கைகளுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை செலுத்தி இந்த சம்பவம் உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதிலே நாம் இருக்கிறோம் தெளிவாக இருக்கிறோம் அப்படி இருப்பவர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறோம் நடந்தது எப்படி நடந்தது என்பதை எல்லாம் எனக்கு முன்பாக பேசிய அத்துணை தம்பிமார்களும் மிக தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டார்கள் இந்த நகை நிகழ்வு இதற்கு மேல் இப்படி நடக்க கூடாது என்றால் ஆட்சி மாற்றம் வேண்டும் அதிகார மாற்றம் வேண்டும் என்பதை நிறைவாக எனக்கு முன்பாக பேசிய அருமை தம்பி களஞ்சியம் அவர்கள் எடுத்து வைத்துவிட்டு சென்றார்கள் இந்த கூட்டத்தை செவிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பொதுமக்களுக்கு ஒரு கேள்வி எழலாம் எல்லோரும் இப்படித்தான் சொல்கிறார்கள் நாங்கள் வந்தால் மாற்றி விடுவோம் நாங்கள் வந்தால் மாற்றி விடுவோம் நீங்கள் வந்தால் எப்படி மாற்றுவீர்கள் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம் எங்கள் அண்ணன் பல முறை சொல்லி இருக்கின்றார் பல மேடைகளை சொல்லி இருக்கின்றார் நாங்கள் எம்ஜிஆரை கருணாநிதியை பார்த்து ஜெயலலிதாவை பார்த்து அல்லது அண்ணாவை பார்த்து பெரியாரை பார்த்து ஆட்சி செய்ய வந்தவர்கள் அல்ல தலைவர் பெருமாவீரன் பிரபாகனை பார்த்து ஆட்சி செய்ய வந்தவர்கள் அதிகாரம் செய்ய வந்தவர்கள் என்று சொல்லி இருக்கின்றார் ஒரு படை காவல்துறை படை அங்கு ஒரு அரசாங்கம் நடந்தது தேசிய தலைவருடைய தலைமையிலே ஒரு அரசாங்கம் நடந்தது அந்த அரசாங்கத்தில் ஒரு காவல்துறை என்று ஒன்று இருந்தது அந்த காவல்துறையை உருவாக்குகின்ற போது தேசிய தலைவர் சொன்னார் காவலர்கள் என்பவர்கள் குற்றவாளிகளை பிடித்து தண்டனை வாங்கி கொடுப்பவர்கள் அல்ல குற்றவாளிகளே உருவாகாமல் ஒரு தேசத்தை உருவாக்குவதால் காவல்துறை என்று சொன்னார் நாங்கள் அதைத்தான் சொல்கிறோம் இங்கே எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் நாம் தமிழ்கட்சி இங்கே ஆட்சிக்கு வந்தால் குற்றவாளிகளே உருவாகாத ஒரு தேசத்தை படைக்கின்ற காவல் படையை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்கிறோம் என்ன உதாரணம் நீங்கள் சொல்லலாம் உங்களுக்கு இன்றைக்கும் வலை ஒரு செய்தி இருக்கும் இலங்கை ஜெயராஜ் என்று ஒருவர் பட்டிமன்ற பட்டிமன்ற நடுவராக பல பேச்சாளராக ஒரு ஒரு சைவ மத குருவாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அவர் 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 பேசிய செய்தி இன்றைக்கும் காணொலியாக வலைதளங்களிலே இருக்கிறது பாருங்கள் எடுத்து காரணத்தால் எங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை கூட ஆங்காங்கே கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் கலை நிகழ்ச்சிகளை ஒருபோதும் தேசிய தலைவர் புறந்தள்ளியது இல்லை அப்படி கலை நிகழ்ச்சிகள் நடக்கின்ற போது இரவு ஒரு மணி இரண்டு மணிக்கு அந்த கலை நிகழ்ச்சிகள் முடியும் அந்த ஒரு மணிக்கு இரண்டு மணிக்கு அந்த கலை நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்காக கல் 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 இருந்து பெண்கள் எல்லாம் வந்திருப்பார்கள் அந்த பெண்கள் அத்தனை பேரும் அந்த இரவில் தன்னந்தனியாக செல்வார்கள் தங்கள் வீடுகளுக்கு தன்னந்தனியாக செல்வார்கள் அப்படி செல்கின்ற போது பொடியன்கள் ஆயுதங்களோடு அங்கே காவல் காப்பார்கள்

ரெண்டு அவளை வேலையை விட்டு அவனை கைது பண்ணி அவனுக்கு பத்து போலீஸ் பாதுகாப்பு நாலு தரம் கோர்ட்டுக்கு எத்தும் போகிறது அவனுக்கு நூத்தி ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பத்தி ரூபாய் தண்டை செலவு இவ்வளவு எல்லாம் பண்ணிடு ரெண்டு தோட்டம் எத்தனை காவல்துறை செய்து இல்ல எத்தனை போய் செய்து அடிச்சா வழுக்கும் உண்டான் வெட்ட வந்தார் வலது கையில் வெட்ட வந்தார் இவன் இடது கையால் சுட்டான் வருது இல்ல சுட்டு போட்டிருக்க வேண்டியது இதுல ஒன்னே தம்பி தான் சொன்னது போல காவல்துறை ஒரு வஞ்சகத்தை செய்யும் ஒரு வழக்கை முடிக்க முடியாது என்று தெரிகின்ற அப்பாவிகளை அந்த சிக்க அப்படி நடந்தது எங்க ஊர்ல ஒன்னு நடந்தது ஒரு ஒரு செவிலியர் மிதிவண்டியில பயணம் செல்வார் அவர் மிதிவண்டியில போயிட்டு மாலையில வந்து ஒரு மிதிவண்டி காப்பகத்திலிருந்து மிதிவண்டி எடுப்பதற்கு உள்ள வந்திருக்காரு ஆனா எங்க போனாருன்னு தெரியல அவர் வந்து காலையில பார்த்தா சுடுகாட்டில் நிர்வாணமாக கிடக்கிறார் குற்றவாளிகளை பிடிக்க முடியல அந்த பெண் மலையாளி என்பதால் மலையாளிகளை விடுவதாக இல்லை பயங்கர போராட்டம் கடைசியாக காவல்துறை மூன்று மாதம் கழித்து எனக்கு தெரிந்த ஒரு பையன் சின்ன சின்ன குற்றங்களுக்காக காவல்துறைக்கு சிறைக்கு அடிக்கடி போயிட்டு வந்தவனோட ஒரு சமரசம் பேசி நாங்கள் பார்த்து கொள்கிறோம் விரைவில் வெளியிட்டு விடுகிறோம் என்று அவனுக்கு பேரம் பேசி அவனுக்கு மாதம் இவ்வளவு கொடுப்பதாக சொல்லி அவன் தான் குற்றவாளி என்று அவனை சிறையில் அடைத்தார்கள் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்துவிடக் கூடாது இன்னைக்கு விசாரணை மிக தெளிவாக நடக்க வேண்டும் இவர்கள் ரெண்டு பேரும் அந்த செயலை செய்திருந்தால் மன்னிப்பே இல்லாமல் சுட்டுக்கொள்ள வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை மாற்று இந்த நாடு அரசன் அரசன்னை அவடிகள் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம் எப்படி எப்போ அப்படித்தான் நிர்வாகம் இருக்கும் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு நீங்கள் பொள்ளாச்சி அந்த பால்வின கொடுமைகள் நடந்த பொழுது அந்த தங்கை அண்ணா அடிக்காது அண்ணா அடிக்காத என்று கட்டிய அந்த குரல் இன்னமும் செவிப்பறையில ஒழித்துக் கொண்டிருக்கின்றது ஆனால் அன்றைக்கு ஆளுங்கட்சியாக திமுக இருந்தது எதிர்கட்சியாக திமுக இருந்தது மக்களிடம் வாக்கு பறிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக சொன்னது ஆட்சிக்கு வந்தால் பொள்ளாச்சி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தருவோம் என்று சொன்னார்கள் பெற்றுக் கொடுத்தார்களா நான்கு நாளைக்கு மாதிரி கொழுத்த பண்ணிகளாக அவன்கள் இப்ப வெளியே வந்திருக்கானுங்க எந்த வழக்கமும் அவனுங்க மீது வெளியே அவன் தண்டிக்கப்பட்டு இருந்தால் அடுத்து அவனுக்கு அந்த துணிச்சல் வந்திருக்குமா இந்த நாட்டில் பெர்னாண்டோ என்கின்ற தங்கை ஆர்த்தி அன்றைக்கு ஒரு செய்தி வருகிறது பெர்னாண்டோ என்கின்ற ஒரு பெண் மேலை நாட்டு பெண் நாற்பது நாடுகளை சுற்றி வந்திருக்கிறார் இருசக்கர வாகனத்திலேயே அத்தனை வாகனத்திலும் அத்தனை நாடுகளிலும் அவள் மிக பத்திரமாக வந்திருக்கிறார் பாதுகாப்பாக வந்திருக்கின்றார் இந்த அரசாங்கத்தால் தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற தாலிபான்கள் உடனெல்லாம் புகைப்படம் எடுத்து கொண்டு வந்திருக்கின்றார் ஆனால் இந்த நாட்டில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஏழு காடையர்களால் ஏழு குற்ற கேடர்களால் அவர் கணவன் கண் முன்னாலேயே பால்வினை வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார் அவனுக்கு என்ன நீதி இந்த அரசாங்கத்திடம் அந்த பெண் கேட்டது அந்த பெர்னாண்டோ கேட்டது எனக்கான நீதி வேண்டும் என்று தான் கேட்டால் ஆனால் இந்த அரசாங்கம் கொடுத்தது அவளுக்கு நிதி பதிமூணு பத்து பதி பத்து லட்சம் ரூபாய் அவ்வதான் லட்சணம் லட்சணம் எரியப்பட வேண்டும் என்றால் நாங்கள் இந்த கொலை குற்றத்துக்கோ மரண தண்டனைக்கோ ஆதரவாளர்கள் அல்ல மரண தண்டனை ஒழிப்பு குட்டு இயக்கத்தில் நாம் தமிழ் கட்சி அங்கம் வகித்த கட்சி எங்கள் தம்பிகளுக்கு மரண தண்டனை கொடுக்கும் போது அதை தீவிரமாக எதிர்த்து நின்றது நாம் தமிழ் கட்சி தான் தூக்கு தண்டனையில் இருந்த எங்க தம்பிமார்களை மீட்டெடுப்பதற்கு உழைத்தது நாம் தமிழன் கட்சி தான் அது என்ன குற்றம் அது பொய் குற்றம் அது பொய் குற்றம் பொய் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருந்தவர்கள் ஆனால் இப்படிப்பட்ட குடும்ப ஜெயனை செய்பவர்களை எங்கள் அண்ணன் சொல்வதுதான் என் தங்கைமார்களை தொட்டால் தூக்குவேன் என்று சொல்கிறாரே அப்படித்தான் நாம் தமிழ் கட்சி தூக்கும் உறுதியா தூக்கும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு ஒரே ஒரு ஓட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற நாடாளுமன்றம் செல்ல போகின்ற அருமத்தங்க மேகனா முன்னாடி தான் உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்காங்க அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி இன்றைக்கு ஊடகங்கள் சொல்லிடுச்சு புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி பதினேழரை சதவீதம் வாக்கு பெற்று தனித்த பெரும் கட்சியாக இருக்கின்றது தமிழகத்துக்கு முன்பாக ஆட்சி ஆட்சியில் அமரப்போது புதுச்சேரியில் தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமர போதுன்னு நாங்க சொல்லல ஊடகம் சொல்லுது ஆக நாங்க பேனை விட்டு இறங்கின உடனே தங்கை மேனகா கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி வச்சுக்கோ அப்புறம் பார்க்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்கன்னா மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அது வேற முன்னாடி மூன்று மூன்று பெண் புலிகள் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பெருங்கூட்டம் பெண்களுக்கு தான் இங்கே இருக்கு நாங்கள் கொஞ்சம் பார்த்து தான் பேசி ஆகணும் அதுலேயும் என் தங்கை இப்போ பிரகலாதாவுக்கும் எனக்கு அடிக்கடி சண்டை வரும் இது ஆணுக்கும் பெண்ணுக்குமான சண்டை இல்லை ஆணாதிக்கத்துக்கும் பெண்ணாதிக்குமான சண்டை இல்லை அண்ணனும் தம்பிக்குமான சண்டை அது வரும் ஒரு தங்கையை செதுக்கணும்னு ஒரு அண்ணன் நினைக்கிறது தப்பு இல்லை அது செதுக்குவான் செதுக்கி வந்தால் நல்லது தானே என் தங்கச்சி நல்லது அது நல்லவா அப்படின்னு சொன்னால் யாருக்கு பெருமை எனக்கு தானே பெருமை அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்றே ஒன்றா மக்களே அதிகாரம் மிக வலிமையானது இந்த அரசுகள் சரியில்லை என்றால் அந்த அரசு மக்களுக்கானதாக இல்லை என்றால் அந்த அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை என் தம்பிக்கு சரவணன் பேசும்போது சொன்னானே குற்றவாளிகள் இந்த மக்கள் தான் என்று சுட்டி காட்டினானே அதில் ஒன்றும் தவறு இல்லை ஆயிரம் பேசுறோம் எல்லாம் பேசுறோம் ஆட்சி தேர்தல் என்று வந்து விட்டால் உடனே சொல்றோம் மக்கள் எல்லாம் அந்த அந்த தேர்தல் பிரச்சாரம் முழு சொல்வான் அவன் அவன் இப்படி செஞ்சான் அந்த கொடுமை செஞ்சான் இவன் இந்த கொடுமை செஞ்சான் எல்லாம் சொல்றீங்க கடைசி ரெண்டு நாள்ல கோழி பிடிக்கிற மாதிரி இரவு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு மின்சாரத்தை நிறுத்தி விட்டு வந்து அந்த கொடுக்கிற ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் நாம் பல்லை இழிக்கிறோம் இந்த ஆட்சி பல்ல இழிக்கிறது அவ்வளவுதான் அவங்க ஆட்சி எத்தனை எத்தனை காணவில் நீங்க பாக்குறீங்க எத்தனை நகரமன்ற தலைவர்கள் நகரமன்ற உறுப்பினர்கள் கேட்கிறான் பொதுமக்களை பார்த்து கேட்கிறான்னு இந்த சாலையை சரியா போடலையே இந்த போக்குவரத்து சரி பண்ணலையே இதெல்லாம் கேட்கும் போது இந்த மருத்துவமனை சரியில்லையே இந்த பள்ளிக்கூடம் சரியில்லை என்று சொல்லுகின்ற போது அவன் கேட்கிறான் ஆணவத்தோடு கேட்கிறான் நீ சும்மா ஓட்டு போட்டியா நீ காசு வாங்காம ஓட்டு போட்டியா அட என் மக்களை என் தாய் தமிழ் உறவுகளே ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை காசு வாங்காம இந்த ஒரு முறை நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க இந்த ஒரு அரசு என்பது அந்த நாட்டில் உள்ள வளங்களை மக்களுக்காக பயன்படுத்தி பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும் அப்படி என்றால் இந்த நாட்டில் பெரிய வளமாக எதிர்க்கிறது முதன்மையான வளமாக எதிர்க்கின்றது மனித வளம் அந்த மனித வளத்தை உற்பத்தியிலே பயன்படுத்தி அதன் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டி அப்படி இந்த ஆட்சி நடக்குமே பரவாயில்ல இந்த நாடு முன்னேறும் மதுவை கொண்டு மட்டுமே இந்த ஆட்சி நடக்கும் போதை பொருளை கொண்டு மட்டுமே இந்த ஆட்சி நடக்கும் என்றால் அது ஆட்சி அல்ல காட்சி வெறும் காட்சி இந்த காட்சிகள் வேண்டாம் நல்ல ஆட்சி வேண்டும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு படம் வந்தது அந்த படத்தில் அந்த கதாநாயகன் ஒரு பாட்டு போடுவான் பொருள் வேண்டி திருடச் சென்றான் பெண்ணை பெற வேண்டி விலையை சொன்னான் துணிவோடு உயிரை துணையாக மதுவை என்று சொன்னான் எல்லாத்துக்கும் மதுதான் மது இவனுங்க காசு வாங்கி கல்லாவை நிரப்பிக்கிட்டு காசு வாங்கி தங்கள் தங்களுடைய கஜானாவை கொண்டு மதுவை விற்று நாட்டை நாசம் செய்கின்ற ஆட்சியாளர்கள் உங்களுக்கு வேண்டுமா என் மக்கள் என் இனம் என் மண் என்று சொல்லுகின்ற கொள்கையோடு ஒரு தேசத்தை என்று சொல்லுகின்ற செந்தமன் சீமான் உங்களுக்கு வேண்டுமா என்பதை முடிவு செய்யுங்கள் ஒரு நல்லாட்சி மலர்வதற்கு நல்லாட்சி மலர்வதற்கு நாம் தமிழ் கட்சியை தேர்ந்தெடுங்கள் நாம் தமிழ் கட்சிக்கு முறை வாக்களித்து பாருங்கள் இந்த நாடு சொர்க்கமாக மாறும் என்று கூறிக்கொண்டு